Mayor Priya தலைமையில் மகளிர் உடற்பயிற்சி கூடங்கள் மற்றும் சுகாதார திட்ட பணிகள் துவக்கம். சென்னை மாநகராட்சி மணலி மற்றும் மாதவரம் மண்டலங்களில் மகளிர் உடற்பயிற்சி கூடங்கள் கட்டுமான பணிகள் துவங்கியுள்ளன. மாநகராட்சி மேயர் பிரியா தலைமையில் மணலி மண்டலம் பதினைந்தாவது வார்டில் ரூபாய் ஐம்பது லட்சம் மதிப்பீட்டில் மகளிர் உடற்பயிற்சி கூட கட்டுமான பணியின் அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. பின்னர் நியூ டவுனில் புதிய நகர்ப்புற சுகாதார நிலையம் மற்றும் மகாலட்சுமி நகரில் மதுகு கால்வாய் பணிகளை மேயர் பிரியா துவக்கி வைத்தார். மேலும் மாதவரம் மண்டலத்தில் பல பகுதிகளில் மகளிர் உடற்பயிற்சி கூடங்கள், சமையலறை மற்றும் அங்கன்வாடி மையங்கள் ரூபாய் ஒரு கோடி அறுபது லட்சம் மதிப்பீட்டில் துவக்கப்பட்டன. இந்த நிகழ்ச்சியில் எம்பி டாக்டர் கலாநிதி வீராசாமி, எம்எல்ஏக்கள் துரை சந்திரசேகர், சுதர்சனன் உள்ளிட்டோர் பங்கேற்றனர்.
பரவாயில்ல பரவாயில்லம்மா, நான் கொஞ்சம் வேலை இருந்தது, அதனால தான் வர முடியல.
இங்கே இருக்கு, சரியா இருக்கா?
ஏன் இருபத்தி ரெண்டு தான்.
சரி சரி.
ஏன் ஆமாம் ஆமாம், அன்றைக்கி ரெண்டா ஒன்றா ரெண்டா அப்புறம் இருபத்தி முப்பத்தி மூணு அது ஜிம்மு.
மேடம் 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 மேடம்
அவங்க கையில் கொடு. ஆ
வாங்கி வைப்பா, கீழே வை.
ம் அப்படியே கீழே வை.
விடு விடுப்பா, அவன் இஷ்டமா விடுப்பா.
இங்கே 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 சரி மூலையில் வைப்பா, இங்கே மூலையில் வை.
அவன் அவன் மேஸ்திரி.
ஆ எம்எல்ஏ எம்எல்ஏ சட்டை வாங்க.
இதாப்பா
இங்கே வை. அப்படியே எல்லாத்தையும் வாங்கி வை. மேடம் ஒரு ப்ரோக்ராம்.
ஒரு இது உமையா பவனில் உங்களோட சுவாமி அதையும் பார்த்துட்டு வரேன். ரெடியாக இருக்காங்களா சார்? ம் போக சொல்ல, அது பார்த்துட்டு அப்புறம் கட்சி அங்கே போகலாம். அடுத்த நிகழ்ச்சி அங்கே
ஆ ரைட்.
வந்துடுங்கப்பா.
இதாக இருக்கா?
லூயிஸு அங்கே உமையா பவன்.
வர வர.
ஆமாம் ஆமாம், அவர் தான் எடுத்துகிட்டு இருப்பார்.
ஆ ஆமாம், போய் வாங்கி வை. இந்த நவதானியம் எடுங்கப்பா. நவதானியம் இரு இருங்க இருங்க இருங்க, அவர் மேலே வரட்டும். இருங்க இருங்க, அவர் மேலே வரட்டும். நீங்கள் மேலே வாங்க, நீங்கள் மேலே வந்துருப்பா.
தண்ணி தண்ணி ஊற்றுப்பா.
நீ மேலே தண்ணி ஊற்றுங்க. தண்ணி ஃபஸ்ட்டு ஊற்றுங்க. நீ ஊற்றுப்பா, நீ ஊற்றிடு, ஒரு குடத்தை ஊற்றிடு. ம் நீ எழுந்திருச்சு, அவ்வளோதான். ஆ ஆ அப்படி
கான்ட்ராக்டர்
பூ தட்டு உள்ளே போயிருங்க மேடம். மேடம் பூ தட்டு, பூ தட்டு உள்ளே போங்க, உள்ளே போங்க மேடம். நீங்கள் அப்புறம் அது போட்டதுக்கப்புறம் அடுத்தது கொடுங்க.
இந்தாம்மா இந்த போ.
ஆ
செந்தில், இந்த பக்கம் வா செந்தில். இப்போ இருப்ப.
வாங்க சார்.
பாய்.
வாங்க சார்.
பா, இல்லப்பா. பா, மே மேட்டு மேட்டு.
ஆனந்தராவ். மேலே ஊற்று.
பூ கொடுப்பா.
பூ கொடுப்பா.
மேஸ்திரி.
சார் வாங்க சார்.